உயிர்க்கோளம். இந்தியாவில உயிர்க்கோள பகுதி பயோஸ்பியர் இங்கிலீஷ்ல பயோனா ரெண்டு, தாவரங்கள் இருக்கும், என்ன இருக்கும், விலங்குகள் இருக்கும், நாமளும் இருக்கும். யுனெஸ்கோ பயோஸ்பியர் அந்த எம்ஏபி திட்டம் பண்ணாங்க இல்லையா, எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. மேன் அண்ட் பயோஸ்பியர், மனிதனும் உயிர்க்கோளமும் திட்டம் யுனெஸ்கோ மூலம் எவ்வாறு கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. யுனெஸ்கோ தலைமையகம் இருக்கு. அது புக்ல பழைய புக்ல ஒரு மாதிரி இருக்கு. எழுபத்தி ஏழு ஸ்டாண்டர்ட் தான், எழுபத்தி ஏழு ஸ்டாண்டர்ட் பாயிண்ட் தான், அதை விட்டு நீங்க. யுனெஸ்கோ தலைமையகம் பாரிஸ். ஓகே, இப்ப மொத்தம் பயோஸ்பியர் எத்தனை இருக்கு நம்ம இந்தியாவில?
பதினெட்டு.
பதினெட்டு உயிர்கோள பகுதி இருக்கு. அந்த பதினெட்டுல இது பயோஸ்பியர் பதினெட்டு இருக்கு. இதுல யுனெஸ்கோ எத்தனை அண்டர்டேக் பண்ணிருக்கு, ஜெனரலா எத்தனை இருக்கு?
பன்னெண்டு.
பன்னெண்டு.
யுனெஸ்கோ.
யுனெஸ்கோ எத்தனை? பன்னெண்டு. இது வந்து ஆறு. யுனெஸ்கோ கீழே வந்து பன்னிரெண்டும் ஜென்ரலா வந்து ஆறும் இருக்கு. அப்போ இந்த பன்னெண்டு எங்க இருக்கு, ஆறு எங்க இருக்கு? மொத்தமா பதினெட்டு நோட் பண்ணீங்க. எந்த மாதிரி கொஸ்டின் கேக்குறாங்க தெரியுமா?
யுனெஸ்கோ இல்லாத.
யுனெஸ்கோ இல்லாதது.
ஒண்ணு வேற யுனெஸ்கோவில் இல்லாத ஒண்ணு கேக்குறாங்க, ஒண்ணு வேற பிளேஸ் கேக்குறாங்க. கரெக்ட். ரெகுலரா கேட்ட கொஸ்டின் என்னன்னு கேட்டாக்கா, அந்த பன்னா கஞ்சன்ஜங்கா, சாரி மத்திய பிரதேசம் ஒண்ணு இருக்கு, என்னது பன்னா ரெகுலரா கேட்டுட்டே இருக்காங்க. எதெல்லாம் பதினெட்டு படிக்கணும், பதினெட்டு பேரு, பதினெட்டோட பிளேசஸ் எங்க இருக்கு, அதுல என்ன ஸ்பெஷல். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு காசிரங்கா வருமா? அது தேசிய பூங்கா வந்துடும். கார்பெட் வருமா? அதுல வராது, அது நேஷனல் பார்க்ல வந்துடும். சிம்லிபால் வருமா? அதுல யுனெஸ்கோல வரலையா?
வருது சார்.
சாரி, இல்ல பயோஸ்பியர்ல வருதா இல்ல சிம்லிபால் வருது? வருது. இப்படிதான் படிக்கணும் நீங்க. அப்ப என்ன பண்ண, முதல்ல இந்த பதினெட்டு ஸ்டாண்டர்டா படிச்சிடணும். அதுக்கப்புறம் நேஷனல் பார்க் பண்ணா ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. இன்னும் மொத்தமா படிச்சுட்டு எதெல்லாம் வந்து யுனெஸ்கோல வருது, எதெல்லாம் வந்து பயோஸ்பியர்ல வருதுன்றத விட இந்த பதினெட்டு தவிர இதெல்லாம் வந்து தனியா வந்து படிச்சிடணும். நம்ம பதினெட்டு பன்னெண்டு பிளஸ் ஆறுன்னு படிக்கணும். எதெல்லாம் யுனெஸ்கோ பார்த்தோன்னே உங்களுக்கு யுனெஸ்கோல இருக்கா இல்லைன்னு ஒரு கோடு வேர்டு சொல்றாங்க. அது முதல்ல யுனெஸ்கோ படிச்சிடலாம். ஒன் பை ஒன் பயோஸ்பியர்னு போட்டு யுனெஸ்கோ ரைட் போட்டுங்க. பயோஸ்பியர் ரைட் போட்டு யுனெஸ்கோ போட்டு.
ஃபர்ஸ்ட் சண்டேவா சுந்தரவனம், சுந்தர்பன்ஸ் சொல்லுவோம். அது சுந்தரவனம் நம்ம பிளேஸ் தெரியும். அடுத்தது மன்னார் வளைகுடா, மன்னார் வளைகுடா. மூணாவது நீலகிரி. ஆர்டர் கரெக்டா வச்சு போனீங்க. நந்தாதேவி. இது ஆர்டர் மாத்தி எதுனாலும் பரவாயில்ல, நமக்கு தேவை பன்னெண்டு ஞாபகம் வரணும். நந்தாதேவி. ஆஹ் நோக்ரக், நோக்ரக் வருதா இல்லையா?
அகத்தியர்
அகத்தியர் மலை இருக்குதா?
நீலகிரி.
ஆ, நீலகிரி சார், நீலகிரி. நீலகிரிக்கு அப்புறம் அப்புறம் இப்பெல்லாம் பக்கம் இருக்குது. அதாவது அது அதாவது இதை வந்து ஆர்டர் தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு தேவை வந்து பன்னெண்டு வந்து அவ்வளவுதான். எப்படியாவது பன்னெண்டு நம்ம ஆர்டர் பண்ணிக்கணும். நோக்ரக், சிம்லிபால், நோக்ரக், சிம்லிபால், பஞ்ச்மா. இதுவும் கேட்ட கொஸ்டின். பஞ்ச்மாகி, பஞ்ச்மாகி, அமர்கண்டக், அமர்கண்டக், கிரேட் நிக்கோபார். எத்தனை ஆச்சு பாருங்க. கிரேட் நிக்கோபார் அஞ்சு, ஒன்பது தான் ஆச்சு. இன்னும் மூணு வந்து
அகத்தியர்
அகத்தியர் மலை இங்க போட்டா கரெக்டா இருக்கும். அது இந்த சண்டே மன்னன் இது நடந்தே நோக்கர் கீழே அமர்ந்துட்டு இருக்காமா. நோக்கர் கீழே அகத்தியர் மலை வரும். நோக்கர் கீழே அகத்தியர் மலை. இன்னும் எத்தனை வந்து பாருங்க.
Kanchenjunga.
என்னம்மா
Kanchenjunga.
Last அது போர்டு கரெக்டா இருக்குமா? ஆமா, கஞ்சன்ஜங்கா. ஒரு கஞ்சமான ஒரு மனுஷன், ஏதாவது மன்னன், கஞ்சன்ஜங்கா. இன்னும் ஒண்ணு வரணுமே.
Panna sir last.
பண்ணா எங்க வரும்? நமக்கு அந்த அது அண்டர் மாதிரி ஞாபகம் வரணுமே. அண்டர் மாதிரி பாருங்க. கஞ்சன்ஜங்கா ஸ்டேட் சொல்லுங்க. இயர்லாம் தேவையில்லை உங்களுக்கு. சிக்கிம் ஸ்டேட் படிச்சு ஆகணும் நீங்க, வேற வழி கிடையாது. வெஸ்ட் பெங்கால் சுந்தரவனம், மன்னார் வளைகுடா தமிழ்நாடு, நீலகிரி தமிழ்நாடு, நந்தாதேவி உத்தரகாண்ட், பியூட்டி போட்டுங்க உத்தரகாண்ட், நோக்ரக் நோக்ரக் மேகாலயா, அகஸ்தியர் மலை
Tamil
Tamil Nadu Kerala, Nilgiri Tamil Nadu Karnataka இருக்கிறது.
தமிழ்நாடு கர்நாடகா எல்லையில் அமைந்துள்ள பயோஸ்பியர் கேட்டிருக்காங்க கொஸ்டின். நீலகிரி. தமிழ்நாடு கேரளால இருக்கு, தமிழ்நாட்டிலே இருக்கு மன்னார் வளைகுடா. இதே ஒரு கொஸ்டின் கேட்கலாம் நமக்கு. மன்னார் வளைகுடா ஒண்ணு, நீலகிரி ரெண்டு, அகத்தியர் மலை.